நம்பிக்கையோடு அரசுக்கு கொடுத்த மனுக்கள் எல்லாம் திருபுவனம் வைகை ஆற்றங்கரையிலே கிடப்பது அந்த திட்டத்தினுடைய உண்மை முகத்தை பிரதிபலிக்கிறது என்று குறிப்பிட விரும்புகிறேன். உண்மையிலேயே பொதுமக்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய திட்டம் என்றால் இது போன்ற நிலை இந்த திட்டத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடாது. ஏனோ தானோ என்ற திட்டம் வாக்குக்கு வங்கிக்கான திட்டம் என்பதற்கு எடுத்துக்காட்டாகவே இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. மேலும் இதற்கு காரணகர்த்தா என்று கூறி அதிகாரிகளை மாற்றுவது என்பது இந்த அரசு பல அதிகாரிகளை பலிகடா ஆக்குவதற்கு இந்த சம்பவமும் ஒரு எடுத்துக்காட்டாகவே இருக்கிறது. விவசாயிகளுக்கு பயனளிக்கும் வகையிலே மண்டி கிடக்கின்ற சீமை கருவேலி மரங்களை உடனடியாக அகற்றக்கூடிய நிலையை ஒரு காலக்கெடுவுக்குள் அரசு எடுக்க வேண்டும். சமூக விரோதிகளுக்கு இது பாதுகாப்பான இடமாக இருக்கிறது. மேலும் விவசாய பாசனத்தை தண்ணீரை உறிஞ்சும் காரணத்தால் இது பாதிக்கின்றது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். இங்கே திருபுவனம் மடப்புரத்திலே சில மாதங்களுக்கு முன்பு அஜித்குமாருடைய செயற்கையான மரணம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம். பறிக்கப்பட்ட அந்த உயிருக்கு பதிலாக அரசு பணம், வீடு, அரசு உதவி, வேலை எது கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது என்பதை நான் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். இது போன்ற ஒரு தவறான சம்பவங்கள் இந்த அரசின் கீழ் அதற்கு பிறகும் பல இடங்களிலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையை பொறுத்தவரையிலே காவல்துறை கட்டுப்பாட்டோடு ஒரு கைட்லைன்ஸின் அடிப்படையிலே செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரையிலே தமிழகத்திலே பிரகாசமாக இருக்கிறது. நாளுக்கு நாள் அதனுடைய வெற்றி வாய்ப்பு கூடிக்கொண்டே போகிறது. குறிப்பாக மத்திய அரசுடைய தமிழக மக்களுக்கான திட்டங்கள், மேலும் மிக முக்கியமாக எதிர்கட்சி தலைவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களது சுற்றுப்பயணம் நாளுக்கு நாள் வெற்றி சுற்றுப்பயணமாக அந்தந்த பகுதியிலே மக்கள் அதிகரித்து ஆரவாரம் செய்து நம்பிக்கை கொடுக்கும் சுற்றுப்பயணமாக அமைவது வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
தமிழக முதல்வர் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்களது இதுவரையிலான எந்த வெளிநாட்டு பயணங்களும் இன்னும் தமிழகத்திற்கு வந்து முழுமையடைந்ததாக தெரியவில்லை. அதே போல அவர்களது வெளிநாட்டு பயணங்களுக்கான வெள்ளை அறிக்கையும் இதுவரை வந்தது கிடையாது. ஆட்சி மாற்றத்திற்கு இன்னும் ஆறு மாதங்களே இருக்கின்ற வேளையிலே நம்முடைய முதல்வரது வெளிநாட்டு பயணம் என்பது பயன் தராது என்பது பலரது கருத்தாகவே இருக்கிறது. குறிப்பாக சென்ற ஆட்சியிலே முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் வெளிநாட்டிலே சுற்றுப்பயணம் செய்தபோது அங்கே கால்நடை ஆராய்ச்சி மருத்துவமனை ஆத்தூர் சேலத்திலே கொண்டு வருவதற்கான முயற்சியை செய்து வெளிநாட்டில் உள்ள தொழில்நுட்பத்தை வைத்து இங்கே ஆரம்பித்து தொடங்கக்கூடிய நிலையிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆனால் இந்த ஆட்சியிலே அதற்குண்டான பயன் இன்னும் முழுமையாக கிடைக்கவில்லை என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து கேள்விக்குறியாகவே இருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், உங்களுக்கு போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்து கொண்டே போகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க தவறிய அரசாக இந்த அரசு செயல்படுகிறது என்பதுதான் உண்மை நிலை. இந்தியாவினுடைய நிதியமைச்சருடைய ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு ஆலோசனைகள் கூட்டம் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த வாரத்தில் கூட இன்னும் இரண்டு நாள் நடைபெற இருக்கிறது. அனைத்து துறைகளுக்கும் இந்த ஆலோசனையின் அடிப்படையிலே தொடர்ந்து எடுக்கின்ற முடிவுகள் பயன் தரும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். நம்ம ஜிடிபியை பார்த்தாலே இப்போ சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அப்படிங்கிறது யாரும் எதிர்பார்க்காத ஒன்றாக கூடியிருக்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அமெ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்திய நாட்டின் மீது விதித்த வரி, பல நாடுகளுக்கு அவர்கள் விதித்திருக்கும் வரிகளை அந்த நாட்டினுடைய நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பே அதற்கு எதிர்மறையாக இருக்கிறதை நாம் இன்று பத்திரிகையில் மிக தெளிவாக பார்த்திருக்கிறோம். எனவே இந்தியாவினுடைய வலியுறுத்தல், வற்புறுத்தல், இந்திய நாட்டினுடைய முக்கியத்துவம் இதனை கருத்தில் கொண்டு நிச்சயமாக மறுபரிசீலனை செய்ய அதிக வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய வெளியுறவுத்துறையினுடைய பணிகள் இதில் மிகுந்த பாராட்டுக்குரியது என்பதை நான் உறுதியாக செயல்படுகிறது, பாராட்டுக்குரியது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் கூட விவசாயிகளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் அரசு இந்த அரசு, அவர்களுக்கு துணை போகும் இந்த அரசு, அவர்களை பாதிக்கக்கூட.